Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு ரெண்டு வாழைக்காய் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு வாழைக்காய் எடுத்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மற்ற பொருட்களையும் கூட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காவை காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு மேலே இருக்க தோலை வந்து லைட்டாக சீவி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணின வாழைக்காவை உடனே வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை பவுலில் சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு தண்ணியில் நம்ம வாழைக்காய் சேர்க்கும் போது வாழைக்காய் வந்து கலர் மாறாமல் இருக்கும். இல்லைன்னா கட் பண்ணோடனே கலர் மாறிடும். இப்போ இந்த மாதிரி எல்லா வாழைக்காயும் கட் பண்ணி சேர்த்துருங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு வாணலியை சூடு பண்ணிவிட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடலைப்பருப்பு கடுகு ரெண்டும் நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். கடலைப்பருப்பு லைட்டாக நிறம் மாறணும். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நாலு பல் பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பூண்டை வந்து லேசாக வந்து வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு லேசாக வதங்கினதும் இது கூட நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்க வாழைக்காவை தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த வாழைக்காய் கூட நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ இந்த வாழைக்காய் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா வந்து வெந்து வரணும். இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக வந்து கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப வேணாம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போது நம்ம மூடி போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். இந்த சைடு ஒரு சின்ன மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. ஈரமில்லாத மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காவை லைட்டாக கடாயில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போது நம்ம வேக வச்சுருந்த வாழைக்காய் பாருங்கள், மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா மூணு நிமிஷம் நீங்கள் வேக வைக்கும் போதே இடையில இடையில கலந்து விட்டு தான் வேக வைக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிச்சிக்கும். இப்போ இது கூட நம்ம காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய், எள்ளு, காஞ்ச மிளகாய் இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த எள்ளு தேங்காயெல்லாம் நம்ம அரைச்சி ச சேர்க்கறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாழைக்காய் வறுவல், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக நல்லா மணக்க மணக்க நல்ல ஒரு டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிருச்சு. இது எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே செய்முறையை இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வாழைக்காய் வறுவல் செய்முறை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.